என்ன கொச்சினில் பிஸ்னஸ் லான்ச் இப்படி இருக்குமா? ஆமாங்க, அப்படி தாங்க நாங்கள் வந்தோம் கொச்சினில் இருக்கிற பிஸ்னஸ் கிளாஸ் எர்த் லான்ச். யாருமே மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நமக்குன்னு கொச்சினில் பிஸ்னஸ் கிளாஸ் போகிறவங்களுக்கு எர்த் லான்ச்னு ஒரு லான்ச் வச்சுருக்காங்க. அதில் எங்களுக்கு வந்து ப்ரீமியம் இருந்துச்சு. நாங்கள் வந்து விசிட் பண்ணது தான் இந்த பிஸ்னஸ் கிளாஸ் எர்த் லான்ச். அங்கே எல்லா வேர்ல்டோட கிளாக்கு வச்சு 6 ஹவர்ஸ் டிலேயாக இருந்தால் கூட நமக்கு நல்லா அழகாக அங்கே இருந்து போய் அந்த லான்ச்சில் போய் ரெஸ்ட் ஆகிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு நமக்கு வந்து சேஃப் அண்ட் ஜேர்னியாக போகலாம். அங்கே வந்து அழகழகாக ரெக்ளைனர்ஸ், செப்பரேட் டிவி எல்லாமே வச்சுருக்காங்க. ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி எல்லாமே சூப்பராக இருக்குது. சரி பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுண்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா அங்கே ஒரு பெரிய கஃபட்டேரியாவே இருக்குது. சரி அங்கே போய் ஒரு விசிட்டை போட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் ஃபேமிலியாக சாப்பிட்லாம், செப்பரேட்டாக சாப்பிட்லாம், அலோனாக சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே ப்ரைவசி சூப்பராக வச்சுருக்காங்கங்க. அதில் டிஷ்யூ பேப்பர், ஸ்பூன்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டி வியூன்னு சொல்லி அங்கே ஒரு பிளேஸ் இருக்குங்க. நம்ம பிளெயின் வர்றது போகிறது எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து ரசித்து சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு வியூ அங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க அங்கே பார்க்குறதுக்கு. நமக்கு அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணி நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. நீங்களும் கொச்சின் போனீங்கன்னா மறக்காமல் பிஸ்னஸ் கிளாஸில் போய் எர்த் லான்ச்சை விசிட் பண்ணுங்கள். எல்லாமே ஃப்ரீ தாங்க, எதுவுமே மணி பே பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் எனக்கு பயங்கர டவுட்டாக இருந்துச்சுங்க, நம்ம மணி கொடுத்து சாப்பிடணுமா இல்லை வந்து நமக்கு ஃப்ரீயாக தருவாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. சரி ஓகே அவங்கள்ட்ட ரிசப்ஷனில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டதுக்கு அப்போ சொன்னாங்க எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தாங்க அப்படின்னு. அப்புறம் பார்த்தாச்சுன்னா நியூஸ் பேப்பர்ஸ், புக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரெக்ரேஷனுக்கு படிக்கிறதுக்கு எல்லாமே வச்சுருக்காங்க. Only English and Malayalam news paper மட்டும் தான் வச்சுருக்காங்க, வேறு எந்த கண்ட்ரியோடதும் கிடையாது. அப்புறம் clock, New York, London, Dubai, New Delhi and Tokyo இவ்வளோ கிளாக் தாங்க வச்சுருக்காங்க, வேர்ல்டு கிளாக்கு. இவ்வளவும் உங்களுக்கு வந்து டைம் அங்கே ஈஸியாக வியூ பார்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஆர்ட் வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் காஃபி மேக்கர் இருக்குது, உங்களுக்கு என்ன காஃபி வேணாலும் நீங்கள் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீயாக குடிச்சிக்கலாம். அப்புறம் பார் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணாலும் ஒயின், விஸ்கி எல்லாமே அங்கே இருக்குது அவைலபிளாக. உங்களுக்கு என்ன வேணாலும் அவங்க கிட்ட கேட்கலாம், இல்லை நீங்களாக போய் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்னாலும் அந்த ஃபெசிலிட்டிஸும் அங்கே வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு காஃபி மேக்கர் அங்கே இருக்குது அந்த சைடில், அதுலேயும் வேணும்னா உங்களுக்கு காஃபி எப்படி வேணாலும் ஃப்ரீயாக போட்டு உங்களுக்கு குடிச்சிக்கலாம், எதுவுமே பே பண்ண வேண்டாங்க. அப்புறம் அந்த சைடு பேபிஸுக்கு விளையாடுறதுக்கு ஒரு ரூம் இருக்குது, அங்கேயும் பேபி சிட்டிங் போல் இது பண்ணிக்கலாம். அப்புறம் கேக்ஸு, பேஸ்ட்ரி, அப்புறம் chicken biryani, normal white rice, salad, fruits, எல்லாமே ஃப்ரீ தாங்க. எது வேணாலும் உங்களுக்கு இஷ்டத்துக்கு தேவைக்கு அதிகமாக நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஒயிட் ரைஸு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், சிக்கன் அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் ஜூஸ் வெரைட்டிஸ் இது வச்சுருக்காங்க, water melon and lime juice, எது வேணாலும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைவசியாக சாப்பிட்னாலும் அந்த பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுருக்காங்க. உங்களுக்கு பேபிஸாக இருக்கட்டும், ஃபேமிலிஸாக இருக்கட்டும், பேசி பேசி உங்களுக்கு சாப்பிடணும், இல்லை வந்து அலோனாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ப்ரைவசியாக சாப்பிட்ணும், வெளியில் பார்த்துட்டே சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து வாட்டர் சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த பாட்டில் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே நல்லா சூப்பராக வச்சுருக்காங்கங்க. நீங்களும் போகிறீங்கன்னா மறக்காமல் கொச்சினில் உள்ள பிஸ்னஸ் கிளாஸ் லாஞ்சை மிஸ் பண்ணாமல் போய் விசிட் பண்ணுங்க. Tata, bye bye, see you.